Indian two படத்தின் இசை வெளியீட்டு விழா சற்று முன்னர் தொடங்கிய நிலையில் இசையமைப்பாளர் அனிருத் அந்த படத்தின் அனைத்து பாடல்களையும் சோஷியல் மீடியாக்களில் வெளியிட்டிருக்கிறார். ஜெயிலர், லியோ படங்களுக்கு தாறுமாறான ஆல்பத்தை கொடுத்த அனிருத் இந்தியன் டூ படத்துக்கு மரணமாசான ஆல்பத்தை கொடுத்திருக்கிறார். பாரா, கலண்டர் சாங், நீலோட்பம், சகா சகா, கம்பேக் இந்தியா மற்றும் கதறல் சென்று அனைவரையுமே கதறவிட்டிருக்கிறார். இந்தியன் தாத்தா வாராரே கதறவிட போறாரே என அனிருத் ஆளுமா டோலுமா ரேஞ்சுக்கு பீட் சாங்கையும் இந்தியன் டூ படத்துக்கு போட்டிருக்கிறார். இதனால் இசை வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு முன்னதாகவே ரசிகர்கள் இந்தியன் டூ பாடல்களுக்கு வைப் செய்ய தொடங்கிவிட்டனர். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ படத்தோட அனைத்து பாடல்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்குது, பார்த்து ரசியுங்கள்.